ஈரோடு சத்தியமங்கலத்தில் இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்து 10 ஆண்டுகளாகியும் அதற்கான நிலத்தை வழங்காமல் அதிகாரிகள் இழுத்தடிப்பதாக பயனாளிகள் புகார் தெரிவிக்கின்றனர்.
சத்தியமங்கலம் மலையடிப்புதூர் கிராமத்தில் வீடற்ற ஏழை குடும்பத்தினர் 30 பேருக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு தமிழக அரசால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. வெவ்வேறு ஊர்களில் வசிக்கும் கூலி தொழிலாளர்கள் இதற்கான பட்டாவை பெற்றனர். இதனிடையே இவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் கல்லூரி ஒன்று அமைப்பதற்கான பணிகள் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 10 ஆண்டுகளுக்கு முன் வழங்கிய பட்டாவிற்கான நிலத்தை தங்களுக்கு ஒதுக்கித் தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டா கொடுத்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க. இப்போ பட்டா மட்டும் கொடுத்துருக்குறாங்க, அது இடத்த கூட எங்களுக்கு காட்டவே இல்லைங்க. சைட் நம்பரோட ஓட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இதுக்கப்புறம் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கு, தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்கிறோங்க. ஆனால் போனால் அவங்க வந்து இன்னைக்கு காட்டுறோமா நாளைக்கு காட்டுறேன் ஃபோன் பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர அந்த இடத்த காட்டவே இல்லைங்க. இப்போ இங்கே ஒரு காலேஜும் கூட கட்டிட்டாங்க. அது போக இடமெல்லாம் இருக்குதுங்க. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. யாரும் சொந்த வீடு இல்லைங்க, வாடகை தான் கட்டிட்டு இருக்கிறோம். இது இந்த இடம் கொடுத்தா அதிலாவது நாங்கள் போய் இருப்போங்க. வாடகை கட்ட முடியறதில்ல, எல்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவர்மெண்ட் எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு இடத்த வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்குங்க எல்லாருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.